Welcome back to Magical Kitchen. சின்னவங்க முத பெரியவங்க வர பாவக்கான்னு பேரை கேட்டாலே ஓடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சுலபமாக முறையில் கசப்பு இல்லாமல் ஒரு சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியான பாவக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பேஜை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விடுங்க. நல்லா நான் இந்தமாரி பெரிய பாவக்காய் தான் எடுத்திருக்கேன். இந்தமாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நல்லா கட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த நம்ம ஃப்ரை பண்ணும்போதே ஒரு மாதிரி கசப்பு வாசனையாக வரும் நமக்கு. எப்படி சில பேர்லாம் அந்த உப்பு இருக்கா இல்லையான்னு வாசனை வச்சே கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி தான் கசப்பு வாசனை வரும். அது வாசனை நல்லா போகிற வரையும் வதக்கிக்கலாம். நம்ம வந்து பொறுமையாகவே சமைக்கலாம். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக பொறுமையாக சமைச்சா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஹரிபரியாக செஞ்சு என்ன பண்ண போகிறோம், இருக்கிறது ஒரு வாழ்க்கை. நல்லா திருப்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி சுண்டணும். நல்லா கொஞ்சம் சுண்டி வந்த வரையும் வெயிட் பண்ணலாம். அப்புறம் பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே நல்லா கடுகு, நல்லா அந்த கடுகு மணியெல்லாம் நல்லா பொரியணும். இல்லைன்னா கசப்பு வாசனை வரும். சாரி, கசப்பு டேஸ்ட்டு வரும். அது கூட கொஞ்சமாக நறுக்குன வெங்காயம் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், ப்ரௌனிஷ் கலரில் வர வரையும். இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணோன்னா சீக்கிரம் வெங்காயம் வந்து சுருண்டு வந்துடும். அப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கின பாவக்காவை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இதுவுமே இன்னும் நல்லா டீப் ஃப்ரை ஆகி எல்லாம் சுருண்டு அப்படியே அழகாக வந்து நின்றுடும். கடைசியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும். அப்புறம் நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் தனி மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலர் கொடுக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும். உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு திருப்பி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும், இல்லைன்னா கரிஞ்சிரும். அப்புறம் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகிற வரையும் ஃப்ரை பண்ணால் போதும். ஏன்னா இதோட ஆல்ரெடி பச்சை வாசனை போயிடுச்சு. இன்னும் நம்ம பேலன்ஸ் இருக்கிறது கொஞ்சமாக வேந்தால் மட்டும் சரியாயிடும்.
நல்ல ஒரு அருமையான பாவக்காங்க இது. நல்லா கர்ட் ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்லாம். அப்படி ஒரு ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாவக்காவே பிடிக்காத உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு பார்க்க சொல்லுங்கள். அவ்வளோதான், சுருண்டு வந்துருச்சு. நல்லா ப்ரௌனிஷ் கலரில் நான் பெருசாக கட் பண்ணாலும் ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. இதே குட்டி பாவக்கானா அழகாக க்யூட்டாக குட்டி குட்டியாக வந்துடும். செய்யும் போதே நிறையா செய்யுங்க. அப்புறம் ஃபுல்லாக தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்துடுவாங்க வீட்டில் உள்ளவங்க. அப்புறம் ரெடி ஆகிடுச்சு. ஹார்ட்லி டென் மினிட்ஸ் தான். Thank you for your support. Thank you for your வாட்சிங்.